ஹாய், நான் உங்கள் ஞானம்பாட்டி. இது 17வது வீடியோ. அதாவது வந்து எங்கள் அண்ணன் ஊருக்கு வந்தான். இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு. அதுக்குள்ளே எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி, அதாவது வரும்போது அவனுக்கு 46 47 வயசு ஆகுது. 47 வயசுன்னு திட்டமாக சொல்ல முடியாது. இந்த 46 வயசு 47 வயசு இருக்கலாம். இப்போதைக்கு அப்போ வந்து சின்ன பிள்ளை, நான் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்கிறதுனால கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. இருந்தாலும் 47 வயசு. அப்போ வயசு ரொம்ப ஆயிட்டு ரொம்ப ஆயிட்டுன்னு எங்கள் அம்மா சொன்னா. ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு விட முடியலன்னு நரைச்சிட்டு டை அடின்னு சொன்னதுக்கு அடிக்க மாட்டேன்ட்டான். அப்படி இருந்துச்சு. அதனால் 47 வயசு அப்படின்னு சொல்லி ஒரு எங்கள் அம்மா சொன்னா. வயசு எல்லாத்துக்கும் மூத்தவன், உனக்கும் முன்னக்கூட்டி ஒரு பையன் பிறந்தான், அதுக்கும் மூத்தவன் தான் இவன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படி சொன்னால், அதாவது 3வது மாதம் எங்கள் அம்மாவுக்கு கருவு அழிஞ்சு போச்சு. எங்கள் அண்ணனுக்கு அடுத்தாக்கில், அதுக்கு அடுத்தாக்கில் தானா. அப்போ அப்படிங்கும்போது எங்கள் அம்மா எல்லாம் சொன்னான். அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்தோம். பொண்ணு பார்த்தா எங்கள் ஊருக்குள்ளேயே பக்கத்தில் பொண்ணு பார்த்தோம். எங்கள் ஊருக்குள்ளேயே பொண்ணு பார்த்தோம். நான் வந்து கல்யாணம் முடிஞ்சு எனக்கு 3 பிள்ளைகள், தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு, அதுக்கு அடுத்த தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு, ஆக எத்தனை பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு, எல்லாருக்குமே கல்யாணம் முடிஞ்சிட்டு, எங்கள் அண்ணன் எனக்கு மூத்தவன் எங்கள் அண்ணன், அவன் தான் கல்யாணம் முடிக்காமல் இருக்கான். அப்போ அவனுக்கு பொண்ணை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பொண்ணை பார்த்தாவ. அங்கே ஒரு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை. அவங்க வீட்டில் குடும்பத்தில் வந்து 5 பேர், 2 பிள்ளைகள் கட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க அம்மா அப்பா இருக்கும்போதே 2 பிள்ளைகள் கட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு, 3 பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியல. அந்த நேரம் இந்த அம்மாவுக்கு கேன்சர் வந்துட்டு கேன்சரில் இறந்து போனாங்க. அவங்க அப்பா அவர் அவங்க அம்மா யாபத்துலேயே இருந்து அவரும் சீக்கிரத்தில் செத்து போயிட்டார், இறந்து போயிட்டார். இந்த 3 பிள்ளைகளும் தான். மொத்தம் 2 பிள்ளைகள் கட்டி கொடுத்தாச்சு. 3 பிள்ளைகள் வீட்டில் இருந்து, 3 பிள்ளைகள்னால் ஒரு பையன் நல்லா இருப்பான். 3 பிள்ளைகளுங்க 4 பிள்ளைகள். அதாவது மொத்தம் அவங்களுக்கு 6 பிள்ளை, 4 பிள்ளைகள். 4 பிள்ளைகளில் ஒரு பையன் வந்து சப்பானியாக கிடந்தான். வீட்டில் சப்பானியாக கிடந்தான். இந்த பிள்ளைகளுக்கு தான் பொங்கி ஆக்கி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அக்கா வந்து அடிக்கடி வந்து பார்க்க வருவாள். இப்படி இருந்தாவ. அந்தால எங்கள் அண்ணனுக்கும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, இங்கேயும் தாய் தகப்பன் கிடையாது, பிள்ளைகள் கஷ்டப்படுதுன்னு சொல்லி எங்கள் அம்மா உடனே ஒரு அக்கா மூலியமாக அந்த பிள்ளைய பார்க்க சொன்னாங்க. பார்க்க சொல்லி அந்த பிள்ளைய பார்த்தாவ. பார்த்தா அவன் உடனே நான் கட்டி தரேன்னு சொல்லிட்டான். ஏன்னா அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடியாமல் தான் இருந்துச்சு. ரொம்ப நாளாக வரன் பார்த்து பார்த்து அது முடியாமல் போய் கிடந்துச்சு. அதனால் அவங்க கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா வந்து என்கிட்ட சொன்னா, இப்படி பொண்ணு பார்த்துருக்கு அப்படின்னு சொன்னா. சொன்ன உடனே அந்த பிள்ளைய ஜாதகத்தை வாங்கிட்டு வாம்மா அப்படின்னு ஜாதகத்தை கேட்க போனதுக்கு தீ பிடிச்சி எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னான். ஆனால் அவங்க வீட்டுக்கு தீயே வரல. தீ வந்து அவங்க வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அதுக்கு அடுத்த வீட்டிலே தீ நின்று போச்சு. 2-3 வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு. இவிய வீட்டுக்கெலாம் வரல. இவிய வீட்டுக்கு முந்தின வீடும் எரியலை, அதுக்கு முந்தின வீடு தான் தீ எரிஞ்சது. அதோட நிப்பாட்டிட்டாங்க, தீ அணைச்சிட்டாங்க, வரல. ஆனால் எப்படி தீ பிடிச்சின்னு சொல்கிறா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை அப்படி தான் சொல்கிறா, ஜாதகம் இல்லை போல், சரி என்ன போயிட்டு போதுமா, நம்ம பிள்ளைக்கும் 40 46 47 வயசு ஆகுது, அதனால் இனிமேல் நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம், ஜாதகம் அது இதுன்னு நம்ம இப்போ பார்த்தோம்னா நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் முடியாது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி நாங்களும் சரி நம்ம அண்ணனுக்கு பொண்ணு கிடைச்சா போதும், ஏதோ ஒன்று கல்யாணம் பண்ணி வைப்போம், இதுக்கு பிறகு அவன் போயிட்டு வந்தானா இன்னும் 10 வருஷம் 12 வருஷம் இருந்துக்கிடுவான், இனிமேல் இவனுக்கு கல்யாணம் முடிக்க முடியாது அப்படிங்கிறதுல நாங்களும் நினச்சி சரி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி உடனே கல்யாணத்தையும் முடித்தாங்க. கல்யாணத்தையும் முடிச்சாச்சு. எங்கள் அம்மா வந்து ஆள் கொஞ்சம் நல்லா பரும்புட்ட ஆளாக இருப்பாள். அதாவது தடியாக இருப்பாள். தடியாக இருந்தால் கொஞ்சம் சடார்னு உட்காந்தா எந்திரிக்க முடியாது. இந்த முட்டு வந்து மடங்காது, வாதம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கிடப்பா. முட்டு வந்து சடார்னு எந்திரிச்சா எந்திரிக்க முடியாது, லாந்துவா. இப்படி இருந்துச்சு. எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் முடித்தோம். சர்ச்சில் வச்சு நல்லா ஃபோர்ஸாக முடித்தோம். ஃபோர்ஸாக முடித்தா கல்யாணம்லாம் நல்லா விமர்சையாக முடிஞ்சிச்சு. முடிஞ்சு மாப்பிள்ளையும் பொண்ணும் பொண்ணு வீட்டில் கொண்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுலேருந்து அதில் பக்கத்தில் தான் நடந்து வந்தாச்சு. நடந்து வந்துட்டோம். அந்த அளவு அது முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்சிட்டு பொண்ணை நாங்கள் கூட்டிகிட்டு வரணும். மூல நட்சத்திரங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். அதாவது ஒவ்வொருத்தர் நீங்கள் எந்தக்காரங்களுக்கு உங்களுக்குன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் கிறிஸ்தவங்க வந்து நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் இதை நான் என் வீட்டுக்குள்ளே நடந்த கதையை நான் சொல்கிறேன். அப்போ இது வந்து தெரிஞ்சு இது வந்து கல்யாணம் முடித்து கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து சாயந்தரம் ஒரு 6 மணி போல் ஆச்சு. ஆனால் அங்கே இப்போ தாய் தகப்பன் எல்லோரும் இருந்தாச்சுன்னா அந்த முறையாக செஞ்சு பிள்ளைய அனுப்பி வைப்பாங்க. அங்கே தாய் தகப்பன் கிடையாது. அதனால் நானும் எங்கள் அக்காளுமே நான் போய் பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூப்பிட்டு வரேம்மா, ஏன்னா கார் பிடிக்கல, கார் வேண்டாம், பக்கத்து பக்கத்தில் தானே, அதுலேருந்து அதில் காரை ஏற இறங்கணும், அவ்வளோதான். அதனால் கார் வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி உடனே நாங்கள் நடத்தியே கூப்பிட்டு வந்துடுறோம். நீங்கள் அங்கே இங்கே எங்களுக்கு எப்படி வரவேற்பு சமையல் நடந்துகிட்ருக்கு. சமையல் வந்து அண்டா அடுப்பில் சோறு பொங்கிட்டு இருக்காவ. எங்கள் அம்மா அந்த சமையல்கார ஆள்கிட்ட எங்கள் அம்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சேரை போட்டு உட்காந்து ஊசி பேசிக்கிட்டு இருக்காவ. நாங்கள் போகிறோம். நாங்கள் போய் அங்கே பொண்ணுக்கு எல்லாம் அந்த கொண்டை கிண்டையெல்லாம் அவுத்துட்டு அதுக்கப்புறம் சும்மா நார்மலாக ஒரு சடை பின்னி அதுக்கப்புறம் பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ணி பொண்ணையும் மாப்பிள்ளையும் நீங்கள் வாங்கன்னு சொல்லி நாங்கள் கூட்டிக்கிட்டு வாரோம். இங்கே இப்போ தெருவில் வரும்போது, அதாவது தெருவில் கொஞ்சம் தூரம் வரணும்ல, அதில் தெருவில் வரும்போதே யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காவ, மருமகளும் மகனும் வராவ அப்படின்னு சொல்லியிருக்காவ. எங்கள் அம்மா என்ன செஞ்சால் உடனே பதட்டத்தில், ஐயோ பிள்ளைகள் வருதே நம்ம ஆரத்தி எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சால் சட சடன்னு அந்த சேர்லேருந்து அதில் உட்காந்துருந்தவா சேர்லேருந்து எந்திரிச்சிருக்கா. சட சடன்னு எந்திரிச்சிருக்கா. இந்த சமையல்கார அக்கா மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்காவ, எக்கா எக்கா பார்த்து பார்த்து மெல்ல போங்க அப்படின்னு சொல்லியிருக்காவ. எங்கள் அம்மா அவசரத்தில் எந்திரிச்சு அந்த அண்டா அடுப்பில் சமையல் பண்ணிவிட்டு கூட்டி வச்சுருப்பாங்கள்ல தணல், லாந்தி போய் என்ன செஞ்சா என்னமோ அண்டாக்குள்ளே விழாமல் அந்த தணலில் போய் மிதிச்சிட்டா. மிதிச்சிட்டா ரெண்டு காலும் தீயில பட்டு தீயில போய் காலை முக்கிட்டா. அப்படியே உள்ளுக்குள்ளே ரெண்டு காலம், ஒரு காலை மாற்றி ஒரு கால், அந்த கால் சுட்ட உடனே அந்த காலை தூக்கி வச்சுருக்கா, அதுவும் சுட்டு போச்சு. கடைசியில் ரெண்டு காலுமே வந்துட்டு எங்கள் அம்மா அப்படியே அடித்து புரண்டு கீழே விழுந்துட்டா. இந்த கரைக்கு விழுந்திருந்தா நிச்சயமாக அன்றைக்கி எங்கள் அம்மா அவுட் ஆகிருப்பா, அண்டாக்குள்ளே விழுந்திருப்பா. என்னமோ கடவுளாக பார்த்து தள்ளி விட்ட மாதிரி அந்த பக்கம் தள்ளி விட்டாரு. துடிக்கிறா கிடந்து. நாங்கள் அந்த தெருவில் இருந்து சந்தோஷமாக எல்லோரும் கேலி பண்ணி சிரித்து விளாண்டுக்கிட்டு வாரோம். நிறைய பேர் வராங்க. ஐயோ வீட்டிலேருந்து ஆள் வருது, எங்கள் வீட்டிலேருந்தும் ஆள் போயிருந்தோம், நான் போயிருந்தேன், நானும் அக்காலும் போயிருந்தோம், எங்கள் மச்சான் கிச்சான் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே நாங்கள் போய் கொஞ்ச நேரம் ஆன உடனே ஆளை காணோம் காணோன்ட்டு ஒன்று ஒன்றா வந்து நிறைய கூட்டம் சேர்ந்துட்டு. ஆக எல்லாருமே கூட்டத்தோடு எல்லாருமே கேலி பண்ணி சிரித்து விளாண்டுட்டு வரோம். அடுத்த வீடியோவில் போடுற மக்களே.